191 2026. Either this or that. அது இருந்தா இது இல்ல, இது இருந்தா அது இல்ல. வாடாமல்லிக்கு ஆயுள் அதிகம், ஆனா வாசம் இல்ல. வாசமுள்ள மல்லிகைப்பூவுக்கு ஆயுள் குறைவு. கொம்புள்ள மானுக்கு வீரம் இல்ல, வீரமுள்ள புலிக்கு கொம்பு இல்ல. கருங்குயிலுக்கு தோகை இல்ல, தோகையுள்ள மயிலுக்கோ இனிய குரல் இல்ல. நீருக்கு நிறமில்லை, அழகிய நிறமுள்ள நெருப்புக்கு ஈரமில்ல. காற்றுக்கு உருவமில்ல, கதிரவனுக்கு குளிர்ச்சி இல்ல. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். யாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாம் இருக்குதுங்கிற நிறைவும் இல்ல, எதுவுமே இல்லைங்கிற குறைவும் இல்ல. ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்ன கொடுத்திருக்காரு. யாருக்கு எது நல்லதுன்னு அவருக்கு தெரியும். அது அறிஞ்சு அவர் நமக்கு தோற்றம், உருவம், திறமை, அறிவு கொடுத்திருக்கிறாரு. நமக்குள்ளத நாம சிறப்பா பயன்படுத்துறதுல தான் நம்முடைய திறமையே அடங்கி இருக்குது. அதை விட்டுட்டு அடுத்தவங்கள பார்த்து அவங்க கிட்ட இருக்கிறது நம்ம கிட்ட இல்லையேன்னு பொறாமப்பட்டு கொறப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா நாம தோல்வியான வாழ்க்கை வாழ்றோம்னு அர்த்தம். நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஒரு நோக்கம் வச்சிருக்காரு. நீங்க இந்த உலகத்துல பிறந்ததுக்கான நோக்கம் என்னன்னு தெரிஞ்சு அது நிறைவேற பாடுபடுங்க. வேதாகமம் சொல்லுது, ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். நற்கிரியைகள் செய்ய ஆண்டவர் நமக்காக ஆயத்தம் பண்ணின பாதையில நாம நடக்கும்போது நம்மகிட்ட இல்லாததை நினைச்சு நாம ஏங்க மாட்டோம். அடுத்தவங்க கிட்ட இருக்கிறத பார்த்து பொறாமப்பட நமக்கு நேரமும் இருக்காது. அவங்க கிட்ட உள்ளது நமக்கு தேவையும் இருக்காது. திருப்தியோட சந்தோஷத்தோட வாழ்வோம்.